பேர் எனக்கும் தெரியல, இங்கிலீஷில் இருக்குது, நீங்களும் இங்கிலீஷில் அடிச்சிட்டிங்க. Welcome Karthika. ஒரு சில வார்த்தைகள் எழுத்து கூட்டி அக்கா படிப்பேன். ஓ கார்த்தி.
கிளம்பணுமா?
இல்லை வேண்டாம் வேண்டாம், அது அவ தான் இங்கே வரேன்ருச்சு. சங்கரியை வேணா போய் பார்த்துட்டு வருவோம்.
கேட்டுக்கிட்டு இருந்தா நம்ம வேணாம்.
ஆ சரி. நம்ம லைவுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஷார்ட்ஸ் வீடியோஸில் வீடியோஸ் நிறையா போட்டிருக்கோம், பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பார்க்குறேன் தம்பி, உங்களுடைய ஷார்ட்ஸில் போய் பார்க்குறேன் எப்படி போட்டிருக்கீங்கன்னு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. Welcome Karthi Bru அப்படிங்கிறாங்க நம்ம மனோ தம்பி. ஹாய் கோகிலா, ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் கோகிலா, சொல்லுங்கள். வந் ஃபஸ்ட்டு வந்தீங்க. இது என்ன சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? தமிழ் பாஸ் எந்த ஊர்னு கேட்குறாங்க. கும்பகோணம். வணக்கம் வணக்கம். நம்ம சேனலில் நிறையா டெய்லரிங் வீடியோஸ் போட்டிருக்கோம், தையல் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் என்ன கேள்வி?
நான் கும்பகோணம். எவ்வளோ சொல்கிறது? நம்மளுடைய ஐடி தானே, அந்த நேம் அதில் போகுதே அப்படின்லாம் ஒரு இது தெரில. இது மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் லைவ் போடுற சேனல்னு தனியாக ஒதுக்கி போடுவாங்க, அதில் போய் கேளுங்க. வணக்கம் வணக்கம் மனோ தம்பி, இருக்கீங்களா லைவ்ல? Bakkiyam creational சேனல் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.